இந்த மூலிகைகளை பாதுகாக்க தொடக்க காலத்தில் சில அமானுஷ்ய கதைகள் பரப்பப்பட்டிருக்கிறது. அந்த கதைகள் மெல்ல மெல்ல வளர்ந்து இன்று ஒரு அச்சமூட்டும் பகுதியாக கொல்லிமலையை மாற்றிவிட்டிருக்கிறது. கொல்லிமலையின் ஊரை தாண்டி, கோயில்களை தாண்டி அந்த அடர்ந்த காட்டுக்குள் என்ன இருக்கிறது என அறிந்து கொள்ள நினைத்தோம். ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள் தனியாகச் செல்வது சரியான முடிவாக இருக்காது. ஏனென்றால் கொல்லிமலை காட்டுக்குள் சென்ற நிறைய பேர் திரும்பி வராமலேயே போயிருக்கிறார்கள். காட்டுக்குள் சிறிது வழி தவறினாலும் காட்டுக்குள்ளாகவே நெடுநாட்கள் சுற்றி கொண்டிருக்க வேண்டியதாகிவிடும். அதனால் காட்டைப் பற்றி நன்கு தெரிந்த ஒருவரை அழைத்துக் கொண்டு செல்ல தீர்மானித்தோம். வனத்துறையைச் சேர்ந்த செல்வராஜ் நம்முடன் வர சம்மதித்தார். நீண்ட படிக்கட்டு கீழே இறங்கியது.